இந்த ஒரு விஷயத்தை எல்லாரும் கண்டிப்பாக செய்து சிவராத்திரி அன்னைக்கு பூஜை பண்ணணும் ஒரே ஒரு வில்வ இலையாவது இந்த மூன்றாம் காலத்துல நம்ம சுவாமிக்கு வச்சிருந்தோம் அது ஏன் அப்படின்னா ஒவ்வொரு காலமும் ஒவ்வொருவர் வழிபாடு செய்தது முதல் காலத்துல பிரம்மதேவர் வழிபாடு பண்ணினார் இரண்டாவது காலத்துல மகாவிஷ்ணு வழிபாடு பண்ணினார் மூன்றாவது காலத்துல அம்பிகை சாக்ஷாத் சிவபெருமானோடு இணைந்தே அருள் புரியக்கூடிய தேவி வழிபாடு செய்த அருளிய காலம் அந்த காலத்துலதான் பிரம்மாவுக்கும் விஷ்ணுவுக்கும் இடையே ஏற்பட்ட வாதத்தை போக்குவதற்கு எம்பெருமான் ஜோதி ஸ்வரூபமாக லிங்கோத்பவராக நின்ற அற்புதமான நேரம் அதனால அந்த காலத்திற்கு லிங்கோத்பவ காலம் அப்படின்னே பேரு அதனால அந்த காலத்துல கண்டிப்பாக தூங்க கூட அடுத்து நான்காம் காலம் தேவர்கள் ரிஷிகள் மானுடர்கள் அனைவரும் வழிபட்ட காலம் இந்த சிவராத்திரி விரதத்தை பொறுத்த வரைக்குங்க சிவபெருமான் அப்படிங்கிறவர் நம் ஆன்மாவினுடைய தலைவர் அந்த ஆன்மாக்களுக்கு தலைவனாக விளங்கக்கூடிய சிவபெருமான உண்மையாகவே அன்பாக நாம நேசித்து உள்ளம் உருகி மனம் அனைத்தும் ஒருநிலைப்படுத்தி இந்த விரதத்தை நாம இருந்து கண்விழித்து காலையில இந்த விரதத்தை பூர்த்தி பண்ணும்போது போது நம்முடைய மனதுல ஒரு மகிழ்ச்சி அந்த மகிழ்ச்சின்னு சொல்றதா இல்ல பேரிம்பம்னு சொல்றதா அப்படின்னு எனக்கு தெரியல அதை ஒவ்வொரு முறையும் அனுபவிக்கிற போது ஏதோ சுவாமியும் அம்பாளும் நமக்கு அப்படியே முழு கருணையும் நமக்கு கொடுத்த மாதிரி ஒரு ஆத்மார்த்தமான ஒரு மன நிறைவு என்பது ஏற்படும் பாருங்க அந்த மன நிறைவுக்கு ஒரு எல்லையே கிடையாது